Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணை உனக்காக எழுதிய கடிதத்தை வாசிக்கப் போகிறேன். உன் சாயப்பா இன்று உனக்கு நான் சவால் விடுகிறேன். இந்த கடிதத்தை நான் வாசிக்கும் பொழுது உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் என்று நான் சவால் விடுகிறேன். எதனால் சவால் விடுகிறேன் தெரியுமா? இந்த கடிதத்தை நான் வாசிக்கும் போதும் என் கண்களில் இருந்து கண்ணீர் வந்துவிட்டது. வாசிக்கின்றேன் கேள். என் உயிருக்கு மேலான என் உறவே, உன்னை வந்து சந்தித்து நேரில் பேச தயங்கி இன்று உனக்கு நான் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். இந்த கடிதத்தில் என் மனதில் இருக்கும் அத்தனையும் கூறுகிறேன். என் மனதில் இருக்கும் அத்தனையும் கூறுகிறேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு என்னை மன்னிப்பாயா, இல்லை தண்டித்து இன்னும் என் வாழ்க்கையில் இழக்க வைப்பாயா என்று கூறு. உன்னை உன் அருமை தெரியாமல் உன்னை நான் இழந்து விட்டேன். பிறரது பேச்சை கேட்டு உன்னை எத்தனையோ கொடுமைப்படுத்தினேன். உன் வார்த்தையை கேளாமல் என் பாதையில் தவறான வழியில் சென்றேன். எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் உனக்கு நான் கொடுத்தேன். அத்தனையும் தாங்கிக் கொண்டு என் உறவு வேண்டும் என்று தான் நினைத்தாய். என்றும் என்னை பிரிய வேண்டும் என்று நீ நினைத்தது கூட இல்லை. எத்தனை கொடுமைகள் செய்தாலும் என்னை அனுசரித்து என்னிடம் அன்பாகத்தான் இருந்தாய். ஆனால் போலியான அன்பை நான் உண்மை என நினைத்து அந்த உறவோடு நான் வாழ வேண்டும் என்று நினைத்து என் மனம் அதன் பின்னால் சென்றது. அப்பொழுது என் எண்ணத்தில் தோன்றியது ஒன்றே ஒன்றுதான். உன் உறவை நான் இழந்ததால் உன் உறவை நான் இழந்ததால் தான் அந்த போலியான உறவு எனக்கு கிடைக்கும் என்று ஒரே ஒரு வார்த்தை தான் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த போலியான உறவுக்காக உயிரான உறவை நான் உணர்ந்தேன். உன்னை வெறுக்கடித்து பேசி உன் மனதில் என்னை வெறுக்கும்படி செய்து உன் உறவை துண்டித்து அந்த போலியான உறவு பின்னால் நான் சென்றேன். இன்றுதான் வலியும் வேதனையும் எனக்கு முழுமையாக புரிந்தது. நான் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்து விட்டேன். அந்த போலி உறவு உனக்கு நான் செய்து நம்பிக்கை துரோகத்தை எனக்கு இந்த போலி உறவு செய்ததோடு தான் உன் மனம் எப்படி வலித்திருக்கும் என புரிந்தது. யார் யாரோ பேச்சை கேட்டு என் மீது உயிராக இருக்கும் உறவை நான் இழந்து விட்டேனே என்று இன்று தான் நான் முழுமையாக வருத்தப்படுகிறேன். நான் வருத்தப்படும் நேரத்தில் என் அருகில் நீ இல்லை, என் உயிரேனும் உன்னை காண வேண்டும் என்று என் மனம் துடியாய் துடிக்கிறது.
ஆனால் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு உன்னை நான் வந்து சந்திப்பேன்? உன்னை எத்தனை பாடுகளுக்கு உட்படுத்தி இருக்கிறேன். உன்னை பிரிந்து வந்த இத்தனை காலங்கள் தனியாக எத்தனை வேதனைப்பட்டிருப்பாய். கடுமையான சொற்களுக்கு உட்பட்டு உன் மனம் வேதனை அடைந்து புண்ணாகி போயிருக்கும். உன் அன்பு மனதிற்கு ஆறுதலுக்காக நான் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அந்த தகுதியை நான் இழந்து விட்டேன் என்று எனக்கே தெரியும். இன்னொரு ஜென்மம் இருந்தால் உன்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் எனக்கு கிடைக்கட்டும். என்னை மன்னித்து விடு குழந்தையே. உன் உறவு உனக்காக எழுதிய கடிதத்தை கேட்டாயா? செய்த தவறை உணர்ந்திருக்கிறார். உன் துணை இந்த கடிதத்தை கேட்ட பின்பு உன் துணையை சந்திக்க முயற்சி செய். வாழ்க்கையில் இருவருக்கும் மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. வாழ்வை தொடங்க தயாராகு. உன் உறவு உனக்காக காத்திருக்கிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.